பொள்ளாச்சி பாலியல் பலாத்காரத்துல பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நீதி கேட்டு போராட்டத்துல குதிக்க போறதா ஒரு வீடியோ மூலமா தெரிவிச்சிருக்காங்க நடிகை sri reddy. இதை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். தமிழ் மற்றும் தெலுங்கு சினிமாவில் பிரபல நடிகர்கள், இயக்குநர்கள் மற்றும் தயாரிப்பாளர்கள் மீது பாலியல் புகாரை சொல்லி பரபரப்பு ஏற்படுத்தியவங்க தான் நடிகை sri reddy. தனக்காக நீதி கேட்டு அரை நிர்வாண போராட்டம் நடத்தியவங்க இப்போ சில தமிழ் படங்கள்ல நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து சமூக வலைதளங்கள்ல கருத்து தெரிவிச்சு வந்துட்டு இருக்கோம் நடிகை sri reddy தமிழகத்தை உலுக்கிய பொள்ளாச்சி பாலியல் பலாத்காரம் தொடர்பா ஒரு வீடியோவையும் வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோவில் sri reddy என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் சீக்கிரமா சென்னைக்கு வந்து போலீஸ் மற்றும் அரசியல்வாதிகளை சந்திக்க இருக்கேன். பாதிக்கப்பட்ட அந்த பெண்களையும் நேரில் சந்திக்க ஆசைப்படுறேன். இந்த கொடுமை 7 வருடங்களா நடந்து வந்துட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. பெண்கள் குற்றங்களை மூடி மறைக்காம தைரியமா புகார் கொடுத்தாதான் நியாயம் கிடைக்கும். பாதிக்கப்பட்ட பெண்களுக்காக நானும் சேர்ந்து போராட போறேன். நம் நாட்டுல இந்த மாதிரியான குற்றங்களுக்கு எதிராக இன்னும் கடுமையான தண்டனைகள் சட்டமாக்கப்பட வேண்டும். நீதித்துறையை சீர் செய்ய வேண்டும். அப்போதான் இந்த மாதிரியான குற்றங்கள் எதிர்காலத்துல நடக்காது. பொள்ளாச்சி சம்பவத்தை கேள்விப்பட்டதுல இருந்து 2 நாளா நான் கவலையில இருக்கேன். பலாத்கார குற்றவாளிகள் சீக்கிரமா தப்பிவிடக்கூடாது. அவனுங்களுக்கு சரியான கடுமையான தண்டனையை பெற்றுத்தர வேண்டும் அப்படின்னு நடிகை sri reddy அந்த வீடியோவுல கோபமா தெரிவிச்சிருக்காங்க. sri reddy இப்படி சொன்னதை பார்த்து மக்கள் பலரும் அவங்களோட கருத்துக்களை தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பொள்ளாச்சி சம்பவம் குறித்து வீடியோவை வெளியிட்ட நடிகை ஸ்ரீரெட்டியை பத்தியும் 200க்கும் மேற்பட்ட அப்பாவி பெண்களை சீரழிச்ச கொடூர மிருக கும்பலுக்கு எந்த மாதிரியான தண்டனை கொடுத்தா சரியா இருக்கும் அப்படின்றதையும் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு மீசை மச்சான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.